அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, கார்த்திகை இருபது, டிசம்பர் ஆறு சனிக்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று காலை எட்டே முக்கால் மணி அளவு வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சுபம் நாமயோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் வந்து காலையில் எட்டே முக்கால் மணி அளவுலேருந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் வரும். திருவாதிரை அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ கார்த்திகை மாதத்தில் இன்றைய நாளில் வருகிறது. அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதத்தில் இதே திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா என்பதாக விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நன்னாளாக அமையும். அதனால் அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் பார்க்கணுன்னு யாருக்கெல்லாம் நீண்ட காலமாக நீண்ட ஆண்டுகளாக ஆசை இருக்கிறதோ, பிரார்த்தனை இருக்கிறதோ, எண்ணம் இருக்கிறதோ, இன்றைய நாள்லேயே சங்கல்பம் பண்ணணும். அதாவது வேண்டிக்கணும். அந்த சிதம்பரம் நடராஜ பெருமானை வேண்டிக்கணும், எனக்கு வரக்கூடிய பேற்றை கொடுக்கணும், அந்த தரிசனத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளணும். அதுபோல் அடுத்து வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை நினைவில் கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய திருவாதிரை இருக்கிறது. திருவாதிரை அப்படின்னு சொன்னால் இது ஜோதிட ரீதியாக ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுடையது. திருவாதிரை அப்படின்னு சொன்னால் சிவபெருமானுக்கு சம்பந்தமானது. சிவபெருமானுடைய எங்கே இருக்காருன்னு கேட்டால் கைலாயத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆருத்ரா அந்த திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தில் அவர் இருக்கிறதாக ஐதீகம். ஒரு முறை தேவாசுர போர் நடந்து தேவர்கள் பக்கம் பலவீனமாகி அவர்கள் தஞ்சம் அடைவதற்கு எங்குமே வாய்ப்பு இல்லாத போது இந்த திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தில் சிவபெருமானுடைய ஒரு அபயத்தை வேண்டி அவர்கள் தஞ்சம் அடைந்ததாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வேறு வழி இல்லை, கதி இல்லை, யாராவது நமக்கு அபயம் அளிக்கணும், எங்கேயாவது நமக்கு தஞ்சம் கிடைக்கணும், இடம் கிடைக்கணும்னு சொன்னால் அதை சிவபெருமான் அனுகிரகம் பண்ணுவார். அப்படி யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறோமோ, எனக்கு இதற்கு மேலே இந்த கடனை என்னால் சமாளிக்க முடியல, இந்த நோயை உடல் உபாதையிலிருந்து என்னால் மீண்டு வரணும், அதை பொறுத்து கொள்ள முடியல, தாங்க முடியல, என்னுடைய எதிரி எனக்கு தரக்கூடிய பாதையிலிருந்து எனக்கு விடுதலை நிவர்த்தி வேணும், அந்த எதிரி சத்ரு பாதை என்னால் பொறுத்து கொள்ள முடியல, எனக்கு ஒரு தஞ்சம் வேணும்னு சொல்லி யாரெல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறோமோ அவர்களெல்லாம் சிவபெருமான தஞ்சமடையணும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவபெருமானை, நடராஜ பெருமானை வழிபடணும். துர்கா தேவியை, காளி தேவியை கூட இந்த நாளில் வழிபாடு செய்யலாம்.
அப்படி செய்து நமக்கு துணை இருக்கார் ஈஸ்வரன், நமக்கு துணை இருக்கார், அவர் நம்ம பார்த்து பாருன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம பிரச்சனையிலிருந்து மீண்டு எழணும். அதே போல் மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், கல்வியில் வந்து நான் ஒரு பிஹெச்டி பண்ணுறேன், நான் வந்து ஒரு மருத்துவம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நான் ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அப்புறம் சிஏ படிக்கிறேன், அப்புறம் நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் எழுதுகிறேன், இதை வந்து கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி தான் ஆகணும், அப்படி வரும்போது என்னால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது, அதை நான் கிளியர் பண்ணணும்னா இந்த நட்சத்திர நாளில் சிவபெருமானை வேண்டலாம். மிகப்பெரிய பிஸ்னஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் அதில் பாதாளத்துக்கு நான் போயிடுவேன், அப்படி பிஸ்னஸில் நான் ரொம்ப நல்லா வந்துட்டால் நான் ஒரு ட்ரஸ்ட்டு வந்து ஆரம்பிப்பேன், ஒரு அறக்கட்டளையை நான் தொடங்குவேன், என்னுடைய லாபத்திலிருந்து ஒரு பங்கை வந்து நான் தர்மம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு கூட சிவபெருமானை வழிபடும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் செய்து முடிக்க முடியும். அப்படியாக இன்றைய நாள் திருவாதிரை நட்சத்திரம், இந்த விஷயங்களை எல்லாம் செய்யலாம். அடுத்து வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் உற்சவமாக பத்து நாட்களுக்கு மேலாக நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு யாரெல்லாம் சிதம்பரம் போகணுமோ பிளான் பண்ணலாம். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் அந்த நாளில் ஆருத்ரா தரிசனம், விசேஷமான திருமஞ்சனம் இரவு முழுக்க, காலை நேரத்தில் மாலை நேரத்தில் எப்போ முடியுமோ எப்போ அந்த இடத்துல வசதி இருக்கோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த நாளில் வேண்டிக் கொள்ளலாம். அந்த ஒரு வைபவத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் குரு சந்திரன், சிம்ம ராசியில் கேது, துலா ராசியில் புதன், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு உற்சாகமாக தொடங்க போகிறது. சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு தைரியமானது பிறக்கும். இயற்கையிலேயே மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நல்ல ஒரு துணிச்சலான நபர்கள் தான். தைரியசாலியாக நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இந்த மேஷராசி செவ்வாயுடையதாக இருக்கிறது. இதில் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுவார், சூரியன் உச்சம் பெறுவார். அதனால் உங்களிடத்துல ஒரு தைரியம் துணிவானது இருக்கும். ஒருவேளை அப்படி தைரியம் குறைச்சலாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாமர்த்தியம் இருக்கும். பயப்படுறத அல்லது தன்னுடைய பலவீனத்தை, தன்னுடைய ஒரு பிரச்சனையை பிற இடத்துல காட்டி கொள்ளாமல் காரியம் சாதிக்கிற மாதிரி பேச்சிலேயே தன்னுடைய அந்த ஒரு வித்தை மூலமாகவே செயல்பட்டு அவர் வந்து காரியம் சாதித்து கொள்வார். அப்படிப்பட்ட ஒரு அம்சமெல்லாம் இந்த மேஷராசியில் இருக்குது. இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் அது அதிகமாகும். நல்ல துணிச்சலோடு இருந்து நல்ல காரியங்களை செய்ய போகிறீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாள் வந்து எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். பரணியில் பிறந்தவர்கள் பிறருடைய சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்கணும், பிறருடைய சப்போர்ட்டை வந்து ஏற்றுக்கணும். அதாவது சாமர்த்தியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் பரணியில் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதை வந்து இன்றைக்கு செயல்படுத்துவீங்க. கிருத்திகையில் பிறந்தவர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள்.
ரிஷபராசி என்பர்கள், பண வரவு சம்பந்தமான விஷயங்களை இன்றைய நாளில் முயற்சித்தா உங்களுக்கு பலன் கிடைக்கும். குடும்ப நலன் கருதிய காரியங்களை இன்றைய நாளில் செய்யலாம். பேச்சின் மூலமாக ஒன்றை சாதிக்கணும், பேசி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணணும் ஒரு நல்ல விஷயத்துக்கு, பேசி ரெண்டு பேருக்கு நடுவில் மத்தியஸ்தம் பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் செய்யலாம். ஒரு வியாபார நிமித்தமாக பேசி ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை செய்யலாம். அப்படியாக பேச்சாற்றல் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிரயாணங்கள்லாம் செய்து அதனால் பலனடைய போகிறீங்க. ரோகிணியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலை இன்றைய நாளில் செய்கிறதா இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஈடுபாட்டை ஏற்படுத்தி கொள்ளணும், அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மண், மனை, சொத்து, அந்த பூமி சம்பந்தமான விஷயங்கள், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஏதாவது காரியம் மாற்ற வேண்டியது இருக்குது, லாபம் எதிர்பார்க்குறீங்க, பிரச்சனை இருக்குது, சரியாகணும்னா அதற்கான முயற்சியை செய்யலாம். மிதுனராசி என்பர்களே, அற்புதமான பலன்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுடைய ராசியில் சந்திரன் குருவுடைய சேர்க்கை, குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். அந்த குருவை பத்தாம் அதிபதினு எடுத்துக்கிட்டால் சந்திரன் தனாதிபதி, அப்போ வேலை மூலமாக பணம் வரும். குருவை ஏழாம் அதிபதி அப்படின்னு எடுத்துகிட்டா அது கலத்திரம், மனைவி, கணவன். ரெண்டாம் இடத்த குடும்பம்னு எடுத்துக்கலாம். அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை, வேலையில் முன்னேற்றம், இந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறருக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க. உங்களால் பிறருக்கு நல்லது நடக்கும். சில சமயங்களில் உங்களுக்கு தெரியாமலேயே மற்றவங்களுக்கு நல்லது பண்ணிடுவீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். நம்ம முதல்ல திருவாதிரையினுடைய விசேஷங்களை பார்த்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். சிவபெருமானை, நடராஜ பெருமானை இன்றைய நாளில் தரிசனம் பண்ணுங்க. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு முக்கியமான விஷயங்கள், பெரிய காரியங்கள், யாத்திரை சம்பந்தமானது, ஆன்மீகம் சம்பந்தமானது, இதிலெல்லாம் ஈடுபட்ட பலன் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய நேரத்தை, உங்களுடைய பொருளை, உங்களுடைய பதவியின் மூலமாக வரக்கூடிய அதிகாரத்தை, பலத்தை நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு இன்றைக்கு செலவு பண்ண முடியும். இன்றைக்கு ஒரு திருப்தியானது உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்கு நிறைவாக இருந்தது, இன்றைக்கி ஒரு நல்ல காரியத்தை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நிறைவானது உங்களுக்கு, மன நிறைவானது கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்தில் வாழ்த்து பெறுவீர்கள். பூசத்திலே பிறந்தவர்கள் நல்ல விஷயங்களை செய்யும்போது நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எதிர்பாராத உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். ஆயிலத்திலே பிறந்தவர்கள் எந்த ஒன்றை செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு முழு மனதோடு செய்ய முடியும். அதனால் பலன் கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாபத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆதாயமான நாள்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய உதவி கிடைக்கும். நல்லவர்களுடைய அறிமுகம், துணை, நட்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சிம்மராசியில் பிறந்து அதில் பூர நட்சத்திரத்தில் பிறந்து யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை தோல்வியில் முடிந்து விட்டதோ, வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள், வாழ்க்கை துணையை துர்லபமாக ஒரு சில பேர் இழந்தவர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மறுமணத்திற்கான ஒரு யோகம் இன்றைய நாளில் இருக்கு. மகத்திலே பிறந்தவர்கள் போட்டிகளிலே வெற்றி பெறப் போகிறீர்கள். பூரத்தில் பிறந்தவர்கள் முதல்ல நம்ம பார்த்த மாதிரி திருமண விஷயங்களில் அனுகூலம் பெற முடியும். உத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பணிகளை செய்து முடிக்க முடியும். முழு கவனத்தோடு உங்களுடைய வேலையில், கடமையில், பொறுப்பிலேயே இன்றைக்கு இருப்பீங்க. கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது குழப்பங்கள் நீடித்து கொண்டிருந்தால் அதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு தகராறு இருந்தால் அதை சரி பண்ண முடியும். உடல் உபாதை இருந்தால் அது எதனால் என்ன பண்ணால் சரியாகுன்றதை தெரிந்து கொள்ள முடியும். அப்படியாக தீர்வு தெரியக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உத்திரத்திலே பிறந்தவர்கள் உங்களுக்கான பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, வைத்தியம் என்ன, இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அஸ்தத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன், தியானம் இதெல்லாம் செய்து அதன் பிறகு ஒரு வேலையை செஞ்சால், படிக்கிறதோ, தேர்வு எழுதுறதோ, நேர்முக தேர்வோ, பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு செயலோ அதை செஞ்சால் பலன் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஒரு தைரியம் வர பெறுவீங்க. ஒரு விஷயத்தில் வந்து தயக்கம் இருந்தது அல்லது ரெண்டு வழி இருந்தது, எதில் போகலான்னு தெரியல, அப்படிப்பட்டவர்களுக்கு இதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண முடியும். துளாராசி என்பர்களே, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குற நாள்னு இதை சொல்லலாம். குறிப்பாக ஏதாவது வித்தைகளை கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து ஒரு இசை சம்பந்தமான இசை கருவியை மீட்டுறதுல, இன்ஸ்ட்ருமெண்டல் ப்ளே பண்ணுறதுல ஆர்வம் கொண்டு இருந்தீங்கன்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு பலனாக கிடைக்கும். அது சம்பந்தமாக அந்த கருவியை வாங்கிறது, அதை கற்றுக் கொடுக்க ஒரு நபர், ஒரு குரு கிடைக்கிறது. விளையாட்டு வீரராக நீங்கள் திகழணும்னு நினச்சா அதற்கு ஒரு பயிற்சியாளர் கிடைக்கிறது. நல்ல பயிற்சி எடுத்து நீங்கள் தயாராக இருக்கிறீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கிறது. இப்படியான பலன் இருக்குது. சித்திரையிலே பிறந்தவர்கள் மற்றவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மற்றவங்க உங்களை சில சமயத்தில் ஊக்கப்படுத்துவாங்க. இன்றைய நாளில் மற்றவங்க உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. சுவாதியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்கிறது அல்லது ஏதோ ஒரு நல்ல காரியம், பிறருக்கு ஒரு உதவி செய்கிறது, முடியலையா மனசார மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கிறது, அதை செய்து இன்றைய நாளை தொடங்குங்க, நல்ல நாளாக இருக்கும். விசாகத்திலே பிறந்தவர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம்.
விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ராசியில் மூன்று கிரகங்கள், அதில் ஒருவர் அஷ்டமாதிபதியாக இருக்கார். அதாவது அஷ்டமாதிபதி ராசிக்குள்ளே வர்றார் இன்றைய நாளில். இன்றைய நாள் தொடங்கும் போது ராசியில் மூன்று கிரகம், சூரியன் ஜீவனாதிபதி, செவ்வாய் ராசி ஆதிபதி, மற்றொரு ஆதிபத்தியம் ஆறாம் இடம், அதனால் பரவாயில்ல. சுக்கிரன் ராசியில் இருக்கார், ஓகே தான். புதனாகப்பட்டவர் இன்று இரவு எட்டே முக்கால் மணி அளவில் உங்களுடைய ராசிக்குள்ளே வரப்போகிறார். அப்போ எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அஷ்டமாதிபதியும் ராசிக்குள்ளே வரார். இன்றைய நாளில் என்ன பண்ணணும்னு சொன்னால், மாலை நேரத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் போய் உட்காருங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி கொஞ்ச நேரம் வந்து வழிபாடு செய்யுங்க. தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கள். ஏதாவது நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை செய்யுங்க. அதை செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம ரீதியாக பெரிய அளவிற்கு இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கும். விசாகத்தில் பிறந்தவங்க நல்ல அறிவுரைகளையும் நல்ல வழிகாட்டுதலையும் ஏற்றுக்கொண்டு முன்னுக்கு வருவீங்க. அனுஷத்தில் பிறந்தவங்க நல்ல விஷயத்தை செய்யறதுக்கான எண்ணம் வர பெறுவீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னால் மிகச் சிறந்ததாக வாங்கிறதுக்கு ஒரு பொறுமை இருக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தேடி ஆராய்ந்து இதான் பெஸ்ட்டு அப்படி அதை வந்து இன்றைய நாளில் நடக்கும். கேட்டையில் பிறந்தவங்க குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. தீய விஷயங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியம். தனுர் ராசி அன்பர்களே, திருமண விஷயங்களில் ஏதாவது ஒரு குழப்பம், ஒரு ஜாதகம் வந்து பொருந்தது, ஆனால் ப்ரொஃபைல் வந்து செட் ஆகலை. அதாவது படிப்பு, வேலை, வசதி, அது ஒருவேளை இது செட் ஆகிடுச்சு, ஆனால் வந்து பார்க்கறதுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, எல்லாம் கூடி வந்தால் நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா அந்த சைடு அந்த வீட்டுக்காரங்க வந்து பார்க்கலாம், அப்புறம் சொல்கிறேன் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி இழுத்தடிக்கிறது. இது போல் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் தனுசு ராசியில் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்க, இந்த மாதிரி குழப்பம் இருக்கிறது, அமையவே இல்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் அமையறதுக்கான யோகம் இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கும். பூராடத்தில் பிறந்தவர்கள் வந்து நீங்கள் எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தணும், உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்தணும், அப்போ பலன் கிடைக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்க உயர போகிறீங்க, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஏற்றமானது கிடைக்கும். நீங்கள் வந்து அதிகம் பொருள் ஈட்டுவதற்கோ நன்றாக படிப்பதற்கோ உங்கள் வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கோ இதான் வழி, இவங்க துணை நமக்கு வேணும், இப்படி இந்த ரூட்டில் போகணும், இதை வந்து இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும்.
மகர ராசி என்பர்களே, மகத்தான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கடன் கொடுத்துருக்கீங்கன்னா திரும்ப வர்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. கடன் தேவைன்னா வாங்கிறதுக்கான அமைப்பு இருக்கிறது. பணம் வந்து ஒரு வேலை நடக்கணும், பணம் இல்லாததுனால நடக்காமல் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் பொருள் வந்து அந்த வேலை நடக்கும். ஒரு பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து நீங்கள் வந்து விடுபடணும்னு போராடிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு அதற்கு ஏதாவது ஒரு உபாயம் தெரிய வரும். கஷ்டம் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து விடுபடுறது, முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கு ஒரு பிடி கிடைக்கிறது இந்த நாளில் சாத்தியம். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் குடும்ப நபர்களுடைய துணையை கொண்டு இன்றைய நாளில் சந்தோஷமாக இருப்பீங்க. மற்றவங்க உங்கள் மேலே ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, அன்பாக அக்கறையாக இருப்பாங்க. திருவோணத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் தான் உங்களை பலப்படுத்திக்கணும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி, யோகாசனம் பண்ணி, ஏதாவது படித்து வழிபாடு செய்து உங்களை நீங்கள் வந்து பலப்படுத்திக்கணும். அப்போ நல்ல பலன் கிடைக்கும். அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய தவறுகளை திருத்தி கொள்ள முடியும். தெரியாமல் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு விஷயம் பின்ன பின்னடைவு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதை இன்றைய நாளில் சரி பண்ண முடியும். கும்பராசி என்பர்களே, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது. போய் பார்த்துட்டு வரணும், அதை சரி பண்ணணும், அல்லது வந்து அதை விற்கணுன்ற ஒரு எண்ணம் கொண்டிருக்கிறீங்க. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுடைய வேலை பிடிக்கலை, வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல சேர்ந்து படிக்கவோ அல்லது புதுசாக இப்போ தான் வேலைக்கு போயிருக்கீங்கன்னா அது செட் ஆகலைன்னு சொன்னால் அதை மாற்றுறதுக்கான ஒரு அம்சம் இருக்கும். நல்ல மாற்றங்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அவிட்டரத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பண வரவு கிடைக்க பெறுவீங்க. ஒரு சிலருக்கு ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சதயத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய ஒன்றை பிளான் பண்ணலாம், அல்லது எதிர்காலத்தில் நன்றாக இருப்பதற்கு ஒரு சேமிப்பு தொடங்கலாம். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்லவர்களை தெரிந்து கொள்வீர்கள். யார் உங்கள் மேலே அன்பாக இருக்காங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு உண்மையிலேயே யார் ஆசைப்படுறாங்க, யார் நல்ல நண்பன் உங்களுக்கு, உங்கள் உறவினர்களில் யார் உங்கள் உங்கள் மேலே அவ்வளோ அன்பாக அக்கறையாக இருக்காங்க, உங்களுக்காக யார் பிரார்த்தனை பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நபர்கள் கிடைப்பார்கள் என்பதாக எடுத்துக்கலாம். மீனராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து மாற்றங்களை செய்யணும், அதாவது இடமாற்றம் செய்யணும்னு சொன்னால் அதற்கு உகந்த அம்சம் இருக்குது. வாகனங்களை மாற்றணுன்னா அதற்கு உகந்த அம்சம் இருக்குது. பயன்படுத்தக்கூடிய வாகனத்தை விட் விட்டுட்டு விற்றுட்டு வேறு புதிய வாகனம் வாங்குறது, இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு வீடு பார்த்துட்டு போகிறது, அல்லது வேறு வீடு கட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் சாத்தியம். ஒரு சில பேர் வந்து எண்ணங்களையோ பழக்கத்தையோ வழக்கத்தையோ மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தால் இன்றைக்கு அதை ஆரம்பிப்பீங்க.
பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு பரிசு கிடைக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி செயல்கள் நடக்கும், நல்ல செய்தி வந்து சேரும். ரேவதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருந்து சாமர்த்தியமாக திட்டமிட்டு புரிந்து கொண்டு எதையும் செய்து பலனடைவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி, விநாயகப் பெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.